அந்த வீடியோ கட் ஆயிடுச்சு, அதுலேருந்து நான் போடுறேன். இப்போ மிளகு சீரகம் வந்து அரைச்சோம்ல, அது இப்படி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிறணும். அரைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், புளியை கரைச்சாச்சு. பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளியும் நல்லா பிணைஞ்சி வச்சுருக்கேன். பிணைஞ்சி வச்சுட்டு இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். ரசத்தை தாளிக்க போகிறோம். அடுப்பு ஆன் பண்ணிடுவோம். சட்டி சூடாயிடுச்சு. இப்போது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். போதும், தெரியுதுங்களா? அவ்வளோதான் எண்ணெய். இதில் கடுகு உளுத்த பருப்பு போட்டுச்சு. கடுகு உளுந்த பருப்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஒரு வத்தல் சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு சின்ன வத்தல் மட்டும் சேர்த்துக்குவோம். மிளகு போட்டிருக்கோம், மிளகா பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதோட 2 வத்தல் காரத்துக்கு பார்த்து போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் போடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. போட்டுட்டு அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுடலாம். போட்டாச்சு. லேசாக வதக்கி விடுங்க. நாம் வந்து மிளகு சீரகத்துக்கு கூட வெந்தயம் போட்டிருக்கோம். கசக்கும்னு நினைக்காதீங்க, ஆனால் கசக்கவே செய்யாது. அது சூப்பராக ஒரு வாசத்தை கொடுக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த மிளகு சீரகத்தை இது கூட போட்டுருவோம்.
இதில் போட்டதை நல்லா ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, லேசாக. எனக்கு வெளிச்சம் தெரியுதான்னு தெரியல, நானே எடுக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் இந்த இதில் லேசாக ஒட்டாமல் இப்படி கொஞ்சமாக சும்மா லேசாக மட்டும் எண்ணெயில் வதக்கிட்டு அது கூட அடுப்பை குறைச்சிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காய பொடி இது போட்டதும் ரசம் சூப்பரான ஒரு வாசம் வரும். அடுப்பை நல்லா குறைச்சிக்கோங்க, இல்லைன்னா பெருங்காயம் கசஞ்சிரும். ஆமாம், லேசாக வதக்குனதுக்கப்புறம் தக்காளி பிணைஞ்சு வச்சிருந்தோம்ல, அதையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். ரசம் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. நாங்கள் எங்கள் அம்மாட்ட கேட்டது இப்படி தான் வச்சாங்க அம்மா, அதுவும் சூப்பராக இருந்தது. ஒவ்வொருத்தவங்க வந்து புளியில் அந்த மிளகு சீரகம் எல்லாம் போட்டு தக்காளி எல்லாம் அதிலே கலந்து மஞ்சள் பொடி எல்லாமே சேர்த்துட்டு தாளித்து மட்டும் அதில் ஊற்றிடுவாங்க. நாங்கள் வந்து இப்படி எல்லாத்தையும் லேசாக கொஞ்சம் வதக்குவோம். வதக்குனா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து இது கூட கொஞ்சம் வதக்கி கொஞ்சம் அடுப்பை கூட்டி வச்சுக்கலாம். கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் வதங்கணும், ஒரு 3/4 பதம் வதங்கணும். கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தது அதெல்லாம் ஊற்றிக்கலாம். நல்லா வதக்கலாம். லேசாக ஒரு 3/4 பதம் தக்காளி வேகிற வரைக்கும் வதக்கலாம்.
தக்காளி வெந்துருச்சு, ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துட்டு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து புளி கரைச்சி வச்சுருந்ததை நாம் ஊற்ற போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி புளிப்புக்கு தேவையோ அதை நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் வந்து மிக்சியில் அரைச்சது எல்லாம் சேர்த்து கழுவி இதில் ஊற்றிருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். லேசாக இப்படி இது பண்ணிவிட்டு நீங்கள் வந்து புளிப்பு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணிவிட்டு புளிப்பு அதிகமாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இப்போ பார்க்க போகிறேன். புளிப்பு கரெக்டாக இருக்குது. இந்த அளவு ரசத்துக்கு கரெக்டாக இருக்குது. உப்பும் போட்டாச்சு. இப்போ நல்லா நுர கட்டி வரட்டுங்க. நுர கட்டி வந்ததுக்கப்புறம் வந்து கொதிக்க விட்டுறாதீங்க. கொஞ்சம் நுர கட்டி வந்ததும் அதை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். காட்டுறேன், இப்போ நுர பொங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ரசம் நுர கட்டி வருது. அங்கங்கே லேசாக கொதி வருதுங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கொதி வர இடத்துல லேசாக தண்ணி ஊற்றிடுவோம். அப்புறம் அது மேலே மல்லித்தழையை போட்டுருவோம். அப்புறம் இதிலே வைக்கக்கூடாது, வேறு இதில் மாற்றி வச்சுக்குவோம். அவ்வளோதான், ரசம் ரெடி. பாய் பாய். அடுத்த ரெசிபியில் சந்திக்கலாம்.